நம்மள்ட்ட கொஞ்சம் பிடிக்க முடியாத ஒன்றாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்கமிங் நிறைய டேரக்டர்ஸ் இருக்காங்க, ஹீரோஸ் இருக்காங்க, சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் இருக்காங்க, மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்காங்க. இவங்களுக்குலாம் நீங்க ஒரு அட்வைஸ் பண்ணலாம்னா என்ன பண்ணலாம்? அவங்க அப்லிஃப்ட் ஆகி வரணும்னா என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க ரெண்டு பேருமே?
அது அவங்க அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நாங்கள் ஆள் இல்லை.
ஆ நான் அட்வை நீங்க வந்து அவங்கள நம்பி தான் நாங்கள் இருக்கோம்.
நான் நாங்களே படியில் ஏறிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் எங்கே அப்லிஃப்ட் பண்ணுறது?
இப்போ வர இல்லை, இப்போ வர்றவங்கெல்லாம் பயங்கரமாக. அந்த இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி அவர் டேரக்டர் வயசு சின்ன வயசு தான், ஆனால் அவரோட இது பாருங்க, அவர் ஸ்க்ரீன் ப்ரெசன்ட் பாருங்க.
அதே மாதிரி எங்கள் படத்தோடைய மியூசிக் டைரக்டரே இந்த ஃபஸ்ட்டு இதுதான் பிரணவ் முனிராஜ்னு சொல்லிட்டு அவருடைய மியூசிக்கே சூப்பராக இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த படத்தில் மியூசிக் ரொம்ப ஒரு பெரிய பலமாக வந்திருக்கு.
இது நம்மளோட அட்வான்டேஜாக தான் இருக்காங்க.
ஆமாம்
அறிவுரையெல்லாம் கிடையாது, வாய்ப்பு தான் வேணும்.
ஆமாம்.
எங்க போனாலும் விஜயகாந்த் அப்படின்றத விட முடியாது. அந்த ரசிகர்கள் கேட்கும்போது அந்த மூமெண்ட், அதுவும் மதுரையில விஜயகாந்த் சார் வாய்ஸ் பேசுங்கன்னும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த தருணம்?
ஆமாம், அது எப்படிங்க, அதான் நீ தான் சொல்லிட்டீங்களா மண்ணின் மைந்தன்.
சாரை பற்றி எப்பயுமே எங்கே கேட்டாலுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆ
ஏன்னா அவர்கிட்ட வந்து கற்றுக்க வேண்டியது ஒரு உதவி செய்யணும், கஷ்டம்னு வரவனுக்கு ஹெல்ப் பண்ணணும், பசின்னு வரவனுக்கு சோறு போடணும்.
ஆமாம்
சார் இல்லைன்னா கூட அவர்கிட்ட வந்து எடுத்துக்கிட்ட நம்ம ஒரு குட் குவாலிட்டி. ஸோ அதனால அவருடைய வாய்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பேசும்பொழுது.
ஆமாம். இப்போ மதுரையில் எப்படி இது ரொம்ப இது எக்ஸைட்டாக இருக்கும். ஆனால் நான் சொல்கிறேன், மதுரையில் ஒரு இது இருக்கும்ல, அது அப்போ மதுரை அப்படின்னா மீனாட்சி அம்மன் கோயில், அழகர் கோயில், பதினெட்டாம் படி கருப்புசாமி, நிறையா இது இருக்கும். அது மாதிரி ஆ ஜிகர்தண்டா, ஆ அது மாதிரி விஜயகாந்த் சார் மதுரை அப்படின்னா விஜயகாந்த் சார் அதுக்கு உண்டான ஒரு பேராக இருப்பார் அப்படின்னு.
ஜிகர்தண்டா, கறி தோசை
படம் ரிலீஸ் ஆக போற தேதி, அதை பார்க்க வரக்கூடிய ஆடியன்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல?
ரொம்ப சிம்பிள். அதாவது எல்லா படங்களுமே வந்து ஒவ்வொரு விதமான விஷயங்களை கொடுக்கும். ஒரு சில படம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும், ஒரு சில படம் entertainment கொடுக்கும், ஒரு சில படம் வந்து ஒரு டேக் அவே கொடுக்கும். சரி, இந்த படத்துலேருந்து நம்ம கற்றுக்கலாம், இல்லைனா இனிமேல் நம்ம இப்படி வாழலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கும். இந்த படத்தில் மூணுமே இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் எடுத்துக்கலாம் வந்து பார்த்து, அவ்வளோதான்.
ஆமாம், ரொம்ப entertainment இருக்கும்.
இதுதான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ.
அதான் மிடில் கிளாஸ் அப்படின்னா ரொம்ப சோகமாக அந்த மாதிரி இல்லாமல் இதில் ஒரு பரபரப்பும் இருக்கும்.
ஜாலியாக இருக்கும்.
அதுதான் மையக்கருவு. அது சுற்றி தான் இந்த மிடில் கிளாஸு வாழ்வியல் இருக்கும். அதனால் அது ரொம்ப கமர்ஷியல் entertainment இருக்கும். ஏன்னா இது குடும்பம் மட்டும் இல்லை, பசங்களும் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து
படம் எப்போ ரிலீஸ் ஆகுது, எந்தெந்த ஏரியால என்ன மாதிரியான?
இருபத்தொன்னாந்தேதி தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இப்போ நம்ம மதுரையில் முக்கியமாக ரிலீஸ் ஆகுது. அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். ஏன் அப்படின்னா இது சின்ன படம், மேக்ஸிமம் நான் உங்களை நாடி வந்திருக்கோம் அப்படின்ற இதுக்கு தான் வந்து இந்த படம் பார்த்து ஆதரவு கொடுத்தீங்கன்னா எல்லா படமும் ஓடணும். அது என் ஆசை தான். சின்ன படங்கள் ஓடுச்சுன்னா என்ன அப்படின்னா அதில் வர்ற புது டைரக்டர்ஸ் தானே சின்ன படங்கள் எடுப்பாங்க, அவங்க வெளியே வருவாங்க. அதில் நிறையா கேரக்டர்ஸ் புது ஆர்டிஸ்ட் தான் போடுவாங்க, அவங்களும் வெளியே வருவாங்க. அந்த ஒரு சுயநல சு சுயநலமாக கூட நான் கேட்டுக்கிறேன், வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.